இயக்கவியலில் எடுத்துக்காட்டு மூணாவது ப்ராப்ளம், முப்பத்தி ஏழாவது ப்ராப்ளம். அதாவது என்னென்னா, ஒன்றும் இல்லை, இந்த ப்ராப்ளம் ரொம்ப ஈஸி. எரிபொருள் ஒன்று டென் மீட்டர் பர் செகண்ட், அதாவது இதை தான் எரிபொருள்னு வச்சுக்குவோம். இது என்ன செய்யுதுன்னா, டென் மீட்டர் பர் செகண்ட் வேகத்தில், ஆரம்ப திசை வேகத்தில் எப்படின்னா, கிடைத்தளத்துடன் pi by four pi by four கோண அளவில் எறியப்படுது. பை பை ஃபோர்னா என்ன? One eighty one eighty by four. அப்போ that is equal to forty five. அப்போ எந்த ஆங்கிளில் எறிகிறாங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி. இப்படி பாருங்கள், இந்த கிடைத்தளம் இருக்குது, இந்த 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 ஃபார்ட்டி ஃபைவ் இந்த ஆங்கிளில் எறிகிறாங்க. ஓகேயா? இந்த பாலை இப்படியே எறிஞ்சால் இது ஒரு இடத்துல போய் விழுது. ஓகேயா? அப்போ இப்படி போய் எறிஞ்சு இப்படி போய் விழுந்துருச்சு. ஓகேயா? அப்போ இது ஆரம்பத்தில் ஆரம்பிக்குது. இங்கே இங்கே இந்த ரெண்டுக்கும் இடையில உள்ள டிஸ்டன்ஸ் தான் ரேஞ்ச். ரேஞ்சுன்னா ஆர். அதுக்கு உங்களுக்கு நெடுக்கம்னு பேர் இருக்கும், தமிழில் நெடுக்கம்னு இருக்கும். ஓகேயா? அப்போது இதுதான் ரேஞ்ச். இதுக்கும் இந்த டிஸ்டன்ஸ் தான் வந்து ரேஞ்ச். இதோட யூனிட் வந்து மீட்டர். ஓகேயா? இப்போது இது வந்து புவியில் புவியில் இப்போ நிலவில் கிடைத்தள நெடுக்கம் என்னன்னு சொன்னோன்னா, இது என்னென்னா, நிலவில் வந்து ஆக்சலரேஷன் டியூ டு கிராவிட்டி, அதாவது புவியீர்ப்பு முடுக்கம் வந்து புவியை விட ஆறு மடங்கு குறைவாக இருக்குது. ஓகேயா? அப்போது six by one by six ஜின்னு போட்டிருக்காங்க. ஓகேயா? அப்போ நம்ம இது என்ன செய்ய, இதே தான், இதே நெடுக்கம் தான் நம்ம கிடைத்தளம். கிடைத்தளத்தை நம்ம என்ன செய்கிறோம்? இந்த பால் அப்படியே வீசுகிறோம். சேம் தான். ஆனால் நமக்கு வந்து புவியீர்ப்பு விசை முடுக்கம் வந்து கம்மியாக இருக்கிறதுனால இது வந்து ரொம்ப தூரத்தில் மெதுவாக போய் தூரத்தில் போய் விழும். இங்கே இந்த இடத்துல விழுந்திருக்குது. இங்கே வரும்போது கொஞ்சம் நல்ல தூரத்தில் விழும். அதே ஃபார்ட்டி ஃபைவ் ஆங்கிளில் தான் போகுது. இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்து தூரத்தில் விழுது. அப்போது புவிக்கே உள்ள நெடுக்க ரேஞ்சை விட இங்கே அதிகமான ரேஞ்ச் இருக்கும். ஓகேயா? இவங்க என்ன கேட்குறாங்கன்னா, விழும்போது இவங்க என்ன கேட்காங்கன்னா, நெடுக்கத்தில் ஏதேனும் மாற்றம் இருக்கான்னு கேட்காங்க. கண்டிப்பாக மாற்றம் இருக்கும், மாற்றம் உண்டு. ஏன்னா இதை விட அதிகமாக இருக்கும் இந்த நெடுக்கம். ஏன்னு சொன்னால் இதுக்கு வந்து புவியீர்ப்பு முடுக்கம் வந்து என்ன செய்யுது? கம்மி. ஓகேயா? ஸோ இது ஃபஸ்ட் பாயிண்ட். செகண்ட், நம்ம இதை வந்து அப்போ ஃபார்முலா என்னென்னா, R is equal to U square sine two theta by G. இது புவிக்கு, ஆர் புவி. ஓகேயா? ரேஞ்சு புவி. இங்கே வந்து நிலவு. நிலவுக்கு என்னென்னா அதே தான், U square sine two theta by ஜிக்கு பதிலாக என்ன பண்ணுன்னா G by six, G by six. அப்போ இந்த சிக்ஸ் என்ன செய்தோம்? இங்கே போயிடும். அப்போ என்ன ஆகுது? Six into U squared sine two theta by ஜின்னு கிடைக்கும். ஓகேயா? அப்போ இதுலேருந்தே தெரியுது, சிக்ஸ் டைம்ஸ் ரேஞ்ச் வந்து எவ்வளோ இருக்கும்? ஆறு மடங்கு அதிகமாக இருக்கும்னு சொல்லியிருக்கோம். இப்போ சப்ஸ்டியூட் பண்ணிடுவோமா? R is equal to U square, அதாவது ஆரம்ப திசை வேகம் என்ன? Ten square into sine two theta. Theta எவ்வளவு? Forty five degree. One eighty by four, forty five degree. Okay, அப்போ two into forty five ninety.
by G என்ன nine point eight so hundred into இது வந்து சைன் ஒன்று அப்படி தானே அப்போ by nine point eight that is equal to என்ன கிடைக்குன்னா ten point two C meter ஓகேயா இது வந்து புவியில் கிடைத்தள நெடுக்கம் இதே மாதிரி நம்ம என்ன செய்ய போகிறோம் இனி நிலவில் கிடைத்தள நெடுக்கம் கண்டுபிடிப்போம் அப்போது G is equal to R is equal to இங்கே நம்ம என்ன சொல்லுவோம் சிக்ஸ் டைம்ஸ் அப்போது six into u square sine two theta by G ஓகேயா இவ்வளவும் நமக்கு எவ்வளோன்னு தெரியும் எவ்வளவு டென் பாயிண்ட் ஜீரோ டூ அப்போ that is equal to six into ten point two that is equal to என்னென்னா sixty one point two zero meter அப்போது இதை விட இது எவ்வளவு அது இருக்குது இங்கே டென் பாயிண்ட் டூ தான் இருக்குது இங்கே sixty one point two zero இருக்குது அப்போது நம்ம எவ்வளோ மடங்கு அதிகம் சிக்ஸ் டைம்ஸ் அப்போது ஆர் நிலவு என்னென்னா சிக்ஸ் டைம்ஸ் ஆர் புவி இப்போ இதோட யூனிட் சொல்லித்தரேன் ஃபஸ்ட் நம்ம ஃபார்முலா என்னென்னா u square sine two theta by G இது ஆர் இதோட யூனிட் அலகு ஓகேயா so that is equal to u ஸ்கொயர்னா என்ன மே மீட்டர் பர் செகண்டு அப்போது meter per second the whole square by இதுக்கு யூனிட்டில் G meter per second square ஓகேயா அப்போ இதை எக்ஸ்பேண்ட் பண்ணுங்கள் meter square into S raise to minus two by M into S raise to minus two இதுவும் இதுவும் அடிச்சுக்கலாம் இதையும் இதையும் அடிச்சுக்கலாம் அப்போ மிச்சம் என்ன இருக்குது மீட்டர் அப்போ ரேஞ்சோட யூனிட் என்ன மீட்டர் ஓகே எவ்வளவு நிலவு வந்து அப்போது புவியை விட ஆறு மடங்கு நெடுக்கம் வந்து அதிகமாக இருக்கும் ஓகே thank you.